ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
அன்பார்ந்த மிதுன ராசி, மிதுன லக்ன, மிருகசீர்ஷம் மூணு நாலாம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் நாலு குடையனுமான புதன் பத்தாம் இடமான மீனத்திலும், பிறகு பதினோராம் இடமான மேஷம், பன்னெண்டாம் இடமான ரிஷபம் என இந்த மாதம் பெயர்ச்சி ஆகிறார். எனவே ராசிநாதனின் நிலை சாதகமாக இருப்பதால் மனதளவில் தெளிவாக இருப்பீர்கள். எப்பொழுதும் குழப்பவாதியான நீங்கள் தெளிவாக சிந்திப்பீர்கள். சுக சௌகரியங்களுக்கு குறைவு இருக்காது. வீடு, மனை, வாகன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். மாணவர்கள் கல்வி கேள்விகளில் மேன்மை அடைவர். நினைத்த இடத்தில் விரும்பிய பாடம் படிக்கும் சூழ்நிலை அமையும். ரெண்டு குடைய சந்திரன் பன்னெண்டாம் இடமான ரிஷபத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. பிரயாணங்கள், அலைச்சல்கள் இருக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பர். மூணு குடை சூரியன் மாத முதற் பகுதியில் பதினோராம் இடமான மேஷத்தில் உச்சமாகவும் மாத பிற்பகுதியில் பன்னெண்டாம் இடமான ரிஷபத்திலும் சஞ்சரிக்கிறார். அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் மாத முதற் பகுதி சாதகமாக இருக்கும். முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்களின் உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். அஞ்சு பன்னெண்டு கூடிய சுக்கிரன் பத்தாம் இடமான மீனத்தில் உச்சமாகி சஞ்சரிக்கிறார். குழந்தைகள் கல்வி கேள்விகளில் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். வீட்டில் விசேஷங்களாலும் கொண்டாட்டங்களாலும் உறவினர் வருகையாலும் சுப விரயங்கள், அலைச்சல்கள் இருக்கும். பெண்களின் தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மேன்மை அடைவர். கலைத்துறையினருக்கு இது சாதகமான மாதம். திருமணங்கள் ஏற்பாடு செய்து நடத்தலாம். காதல் வாழ்க்கை திருமணத்தில் முடியும் வாய்ப்பு அதிகம். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். தொழில் வியாபார வகையிலும் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய் இரண்டாம் இடமான கடகத்தில் நீச்சமாக இருக்கிறார். உடல்நிலையில் கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கவும். நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறுவதில் தாமதங்கள் இருக்கலாம். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைப்பதில் தடைகள் வரலாம். மூத்த சகோதரர்கள் முரண்படலாம். சிறு சொத்துக்கள் வகையில் ரிப்பேர் பராமரிப்பு செலவுகள் இருக்கும்.
ஏழு பத்து கேந்திரங்களுக்கு உரிய குரு இந்த மாதம் பிற்பகுதியில் பெயர்ச்சியாகி ராசி கேந்திரத்துக்கு வருகிறார். ராசியில் வரும் குரு பார்வை அஞ்சாம் இடமான துலாம், ஏழாம் இடமான தனுசு, ஒன்பதாம் இடமான கும்பத்தில் விழுகிறது. மன மகிழ்ச்சி பெருகும். குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். தந்தையின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் காணப்படும். தொழில் வியாபார உத்தியோக வகையில் எதிர்பார்த்த முன்னேற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம், வேலை மாற்றம் கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். ஒன்பது கூடிய சனி பத்தாம் இடமான மீனத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே கடின உழைப்பும் விடாமுயற்சியும் தொழில் வியாபார உத்தியோக வகையில் வளர்ச்சிக்கு உதவும். சனி பார்வை பன்னெண்டாம் இடமான மேஷம், நாலாம் இடமான கன்னி, ஏழாம் இடமான தனுசில் விடுகிறது. விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கவே செய்யும், தவிர்க்கவும் முடியாது. சுக சௌகரியங்களில் சிறிது இடைஞ்சல்கள் வரலாம். தூக்கம் கெடும் வாய்ப்பு உண்டு. வீடு மனை வாகன விஷயங்களில் கவனமாக செயல்படவும். கணவன் மனைவி உறவில் மூணாவது மனிதர் தலையீட்டை தவிர்த்து விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். நண்பர்கள் தொழில் கூட்டாளிகளிடம் டைரக்டாக டீல் செய்யவும். பத்தாம் இடமான மீனத்தில் இருந்து ராகு ஒன்பதாம் இடமான கும்பத்துக்கும், கேது நாலாம் இடமான கன்னியிலிருந்து மூணாம் இடமான சிம்மத்துக்கும் வருகிறார். ராகுவால் வெளிநாடு வாழ் உறவினர்கள், நண்பர்கள், வேற்றுமொழி வேற்றுமதத்தினரின் உதவியும் ஆதரவும் கிடைக்கும். கேதுவால் எந்த பாதகமும் இல்லை. கிரகங்களால் ஏற்படும் குழப்பங்கள் சஞ்சலங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் கை கொடுக்கும். பெருமாள் வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் மேன்மை தரும். சந்திராசிரம தினங்கள் மே பதினெட்டு, பத்தொம்போது.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள், புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன். உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.